So hey my lovers, welcome back to Kani's cooking channel. I hope everybody is doing good and great. So இந்த Video நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாம்பார் சாதம் எப்படி செய்யறத பார்க்க போறோம். ஸோ வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு உலக்கு பச்சரிசி போட்டுக்கலாம். ஒரு உலக்கு அரிசிக்கு அரை உலக்கு பருப்பு எடுத்துக்கலாம். நான் வந்து தோரம் பருப்பும் மைசூர் பருப்பும் கலந்து எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சிடலாம். ரைஸ் ஊறுறதுக்குள்ள நம்ம காய்கறிகள் ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் சீவிக்கலாம். அப்பா வர மாட்டேங்குது. ஐ வந்துருச்சு. உருளைக்கிழங்கு தோல் சீவியாச்சு வெட்டிக்கலாம். கேரட் தோல் சீவிக்கலாம். தோல் சீவியாச்சு வெட்டிக்கலாம். லாங் பீஸ் கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வெட்டிக்கலாம். சொல்லு. கத்திரிக்காயோட கலர் சேஞ்ச் ஆனால் தண்ணியில் போட்டுக்கலாம். ஆனியன் கட் பண்ணிக்கலாம். க்ரீன் சில்லி வெட்டிக்கலாம். மேஜிக்.
அவ்வளோதான் விட்டுட்டேன் வந்துட்டேன்.
தக்காளி வெட்டிக்கலாம். காய்கறி எல்லாம் வெட்டி ரெடி பண்ணியாச்சு. வாங்க சமைக்க போகலாம். குக்கர் வச்சாச்சு. ஸ்டவ்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கட் பண்ண காய்கறி எல்லாம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். காலி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் இதில் கலந்துக்கலாம். கிண்டிக்கலாம். இதோட அரை கிளாஸ் புளி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன் அரிசி, அதனால நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். சாரி, ஒன்றரை உலக்கு அரிசி இல்லை, ஒரு உலக்கு அரிசியும் அரை உலக்கு பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ சேர்த்து ஒன்றரை.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. குக்கரை முடிக்கலாம். அஞ்சு விசில் ஆனோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு குக்கரை இறக்கிடலாம். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டு பெருங்காயம் தூவிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது அப்படியே சாம்பார் சாதத்தில் மலை சாரல் மாதிரி தூவிட்டுடலாம். சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த Video பிடிச்சிருந்தா மறந்தாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த சப்ஸ்கிரைப் பண்ண அந்த பெல் ஐக்கன் தட்டிட்டு போயிருங்க. Until then, bye bye from Kani's cooking channel.